Thendrale Mella Pesu சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதியோட அம்மா பரமனை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பரமன் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கான் நமக்கு, நாம தான் பரமனை ரொம்ப கஷ்டப்படுத்தி கேவலப்படுத்திட்டோம், அதனால் பரமனை கூப்பிட்டு நம்ம சாப்பாடு போடணும், தன்னோட கையால் சாப்பாடு போடணும் அப்படின்னு இளமதி கிட்ட சொல்ல, இளமதியும் ஃபோன் பண்ணி பரமனை கூப்பிட்டுறாங்க. நம்ம இளமதி கூப்பிட்ட உடனே நம்ம பரமன் மதியம் சாப்பிட வந்துட்டாப்புல. நம்ம இளமதி பரமனோட கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போயிட்டு உட்கார வச்சு சாப்பாடுலாம் போடுறாங்க. ஆனால் இளமதியோட அப்பா இருந்துக்கிட்டு, இளமதி உனக்கும் தானே பசிக்குதுன்னு, நீயும் பரமன் பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்தில் ஏதோ மாப்பிள்ளையும் பொண்ணும் விருந்துக்கு வந்திருக்கிற மாதிரி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை இளமதியோட அம்மாவும் சரி இளமதியோட அப்பாவும் சரி பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு நடுப்புற இந்த கலா என்ன குட்டி கலாட்டா பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா 2 நாள் மட்டும் நீ இளமதி கிட்ட காதலை சொல்லாமல் அதுக்கப்புறம் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த 2 நாளில் என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.